வணக்கம். மனை மற்றும் மனை பிரிவுகள் பற்றிய தமிழக அரசின் சமீபத்திய ஒரு முக்கியமான அரசாணை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. இங்க பாருங்க, அரசாணை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை கொடுத்திருக்காங்க. ஜிஓ நம்பர் 70, நாள் பாருங்க 15/5/2025. நகர்ப்புற வளர்ச்சி 20/10/2016 அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனை பிரிவுகளை வரன்முறைப்படுத்த ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணைகளில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து விதிகளுக்கு உட்பட்டு எவ்வித மாற்றமும் இல்லாமல் 30/6/2026 வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து ஆணை வெளியிடப்படுகிறது அப்படிங்கிற முக்கியமான தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜிஓல சொல்லப்பட்ட தகவல் மாதிரியே உங்களுக்கு இடங்கள் இருக்கு. பிளாட் அண்ட் லே அவுட்டை ரெகுலரைசேஷன் பண்ணணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் மூலமாக விவரங்களை கேட்டறிந்து நீங்கள் விண்ணப்பம் அப்ளிகேஷனை கொடுங்க. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.